திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியையொட்டி விடிய விடிய லட்சக்கணக்கான பக்தர்கள் சித்தர்களுடன் இணைந்து விண்ணதிர நமசிவாய மந்திரத்தை ஓதியபடி கிரிவலம் மேற்கொண்டனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஐந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இருந்தாலும் அந்த போலீஸ் கூட்டம் வருமாறு கேட்டுக்கொள்கிறது. கண்ணமங்கலம் எங்கு இருந்தாலும் போலீஸ் கூட்டிடம் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி தினங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்தர்கள் பக்தர்களுடன் இணைந்து கிரிவலம் வருவதாகவும், இந்த தினத்தில் கிரிவலம் வந்தால் பன்னிரண்டு மாதம் கிரிவலம் வந்ததற்குண்டான பலன் என்பதும் ஐதீகம். சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி தினத்தில் பல்வேறு மாவட்ட மாநிலங்களில் இருந்து சுமார் இருபத்தைந்து லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து கிரிவலம் மேற்கொள்வார்கள். இந்நிலையில் சித்ரா பௌர்ணமி தொடங்கியதை ஒட்டி பல்வேறு மாவட்ட மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காலை முதல் திருவண்ணாமலைக்கு வந்து கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் காலை முதல் தொடர்ந்து கிரிவலம் மேற்கொண்டனர். தொடர்ந்து மாலை நேரம் பௌர்ணமி நிலவின் ஒளியில் விடிய விடிய கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசித்தனர். சித்ரா பௌர்ணமிக்காக அதிகாலை அண்ணாமலையார் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஐந்து மணி நேரம் காத்திருந்து நீண்ட வரிசையில் பக்தர்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டனர். அதிகாலை முதல் திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வந்த நிலையில் மாலைக்கு மேல் குளிர்ந்த சூழல் ஏற்பட்டது. கிரிவலப் பாதையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நமசிவாய மந்திரத்தை ஜெபித்தபடியும் சங்கொலி எழுப்பியபடியும் விடிய விடிய கிரிவலப் பாதையில் அமைந்துள்ள திருநேர் அண்ணாமலையார் திருக்கோவில், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் உள்ளிட்ட அஷ்டலிங்க திருக்கோவில்களையும் தரிசித்து இடுக்கு பிள்ளையார் கோவில் என அனைத்து திருக்கோவில்களையும் தரிசனம் செய்து கிரிவலம் வந்தனர். கிரிவலம் வரும் பக்தர்களின் வசதிக்காக கிரிவலப் பாதை அண்ணாமலையார் திருக்கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் நீர்மோர், தர்பூசணி கரும்பு ஜூஸ், பிஸ்கட்டுகள் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் நான்காயிரத்து ஐநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டன. குறிப்பாக திருவண்ணாமலை நகரம் அண்ணாமலையார் திருக்கோவில் கிரிவலப் பாதை என இரண்டு இடங்களில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு பக்தர்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டதோடு மட்டுமின்றி இருபத்தி நான்கு இடங்களில் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து காவலர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் தலைமையில் திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவலப்பாதையில் உள்ள அனைத்து திருக்கோவில்களையும் தரிசித்து கிரிவலம் மேற்கொண்டனர்.
பக்த கோடிகளுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், தாங்கள் வைத்திருக்கும் நகைகளையும் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் தாங்கள் வைத்திருக்கும் செல்போன் மணிப்பர்ஸ்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காதீங்க. வண்டி பிடிங்கி வச்சிருவாங்க. திருடர்கள் அதிகமா இருக்கிறதுனால உங்களோட பொருளை நீங்க தான் சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். தயவு செய்து பத்திரமா பாத்துக்கோங்க.
பவன் எங்க இருந்தாலும் இங்க வாடா போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட. பவன்குமார் அம்மா வந்திருக்கேன்.
பேக்ல வா.